எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட மழையிலே நனையக்கூடிய ராசியினரை பற்றியும் அவர்கள் ஏற்றக்கூடிய அந்த 6 தீப வழிபாட்டு முறையை பற்றியும் பார்க்க போகிறோம். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த 6 தீப வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்லிடுறேன். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, பலன்கள் பெற்றது. எவ்வளவு கஷ்டம்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்கள் கடந்து வர வேண்டும் என்றால் இந்த 6 தீப வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். எத்தனையோ மகான்கள் இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீக நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சொல்வது இருக்கட்டுங்க, நீங்கள் முயற்சி பண்ணீங்களா, பலன்கள் கிடைத்துதானா? நம்பிக்கையோட நானும் முயற்சி பண்ணியிருக்கேன். நிறைய முறையில் எனக்கும் இது கை கொடுத்திருக்கு. மனதிலே முருகப்பெருமானை நினைத்து அவரே கதியென அவரினுடைய திருப்பாதம் பணிந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் விரும்பியது நிச்சயம் கிடைக்கும். 6 தீப வழிபாடுன்னு இதை நான் சொல்றது. 6 தீபங்களை கொண்டு முருகப்பெருமானை அர்ச்சித்து வணங்குவதற்கு பேர்தான் 6 தீப வழிபாடு. இது எல்லா ராசியினரும் செய்யலாம். இவங்க செய்யணும் அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இல்லை, எல்லாருமே செய்யலாம். மன தூய்மையோடு செய்யணும். உடல் தூய்மை கூட அவசியம் இல்லை, மன தூய்மையோடு செய்யணும். கோயில்களில் செய்யணும். கோயிலில் முடியாதவங்க வீடுகளில் செய்யலாம். 90% கோயில்களில் செய்வதற்கு முயற்சியினை எடுங்கள். முடியாதவங்க, ரொம்ப முடியாதுங்க, என்னால் படி கூட எடுத்து வைக்க முடியாது, ஒரு கால் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் செய்யலாம். என்ன பண்ணணும்? 6 விளக்குகள், புது விளக்குகள், மண் அகல் விளக்குகள், 6 விளக்குகளை எடுத்துட்டு முன்னாடி நாளே கழுவி சுத்தப்படுத்தி காய வச்சு வச்சிருங்க. நிறைந்த செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு இதை செய்யணும். முருகனுக்கு எத்தனையோ கிழமைகள் உகந்ததாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்தது. செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு 6 விளக்குகளையும் கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு முருகனுடைய சன்னதி முன்னாடி வச்சுட்டு பசுனை, சுத்தமான பசுனை, கடைகளில் இந்த மெழுகுன்னு சொல்றது, அது தேன் மெழுகுன்னு சொல்லுவோம், சில சாதா மெழுகு. இதை வச்சு ஒரு நெய் தீபம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நல்லா மஞ்சளாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அதை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. நான் பல டைம் சொல்லிட்டேன். இது சில பேர் டால்டா கூட யூஸ் பண்ணுறாங்க. அதில் அதனால் என்ன பலன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இறைவனை ஏமாற்ற முடியுமா நம்ம? நீங்கள் அழகுக்காக அலங்காரத்துக்காக ஏற்ற தீபங்கள் வேற, மனதினுடைய விருப்பங்களை இறைவனிடத்துல சொல்லி வேண்டி வணங்கி ஏற்றக்கூடிய தீபம் வேற. அந்த தீபங்கள்ல நெய் இருக்குமா? அது உங்களுக்கே தெரியாது. நெய் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் ஏன் அதை யூஸ் பண்றீங்க? ஸோ தயவு செய்து நெய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் வீட்டிலிருந்தே நெய்யை எடுத்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு பாலில் உர ஊற்றி வைக்கும்போது அதில் கிடைக்கிற வெண்ணெயில் நெய் எடுக்கிறது சிறப்பு. முடிந்தால் அப்படி செய்யலாம். இல்லைன்னா நிறைய நெய் கம்பெனி தரமாக இருக்குது, அந்த நெய்யை பயன்படுத்துங்க. ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது நெய் தீபம். ஸோ நெய்யை சுத்தமாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஏற்றிங்கன்னா தான் சிறப்பு பலன்கள் நீங்கள் பெறுவீர்கள். இப்போ பார்த்தோம்னா 6 அகல் விளக்குகள் கழுவி எல்லாம் வச்சுச்சு. இந்த அகல் விளக்குல நெய்யை ஊற்றிக்கணும். சுத்தமான பசு நெய்யை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அந்த நெய் அந்த விளக்குல பஞ்சு திரியை போட்டுக்கணும். இப்படி நீங்கள் பஞ்சு திரியை போட்டுட்டு தீபம் ஏற்றணும். இது முருகனுடைய சன்னதிக்கு முன்னாடி செய்யணும். இப்படி செஞ்சு முருகனை மனசார வேண்டிக்கணும். எனக்கு இருக்கிற பிரச்சனை, கவலை, துன்பம், துயர் எல்லாம் நீங்கணும் முருகா, எனக்கு நீ அருள் காட்டு முருகா என்று அவரினுடைய திருப்பாதங்கள் தொட்டு வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இப்படி பிரார்த்திச்சிங்கன்னா கண்டிப்பா சொல்றாங்க, நிச்சயமா சொல்றாங்க, உங்களுடைய கோரிக்கை 11 செவ்வாய்க்கிழமைக்குள்ள நிறைவேறும். இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யணும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல செய்யலாம். கண்டிப்பாலும் முருகனினுடைய அருளால உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அப்படி ராகு கால நேரத்தில் செய்ய முடியும்னா மாலை செய்யலாம். மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அது ஒரு 5:30 மணிக்கு மேலே செய்யலாம். காலையில் ஒரு 5-6 மணிக்கு மேலே செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு ராகு காலம் நல்ல நேரம் இது பார்த்து செய்யுங்க, நல்லது. அற்புத பலன் கிடைக்குங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். அனுபவ ரீதியா சொல்லி செய்து பல பேர் அனுபவ ரீதியா கண்கண்ட முறையாக இதை பார்க்கிறாங்க. இதுல இந்த ஜூன் 15க்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட காற்றை சுவாசிக்க போகக்கூடிய ராசியினர்களாக ஒரு குறிப்பிட்ட 5 ராசியினர்களை நாம் சொல்கிறோம். அதில் முதல்ல வரவங்க மேஷம் ராசிக்கார நண்பர்கள். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு சொல்லவா வேணும், செவ்வாய் கிரகத்தின் அதி தேவதை முருகன். ஸோ நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா முருக கடவுளினுடைய அருளை பெறுவீங்க. முருக கடவுளினுடைய அருளை பெறும் பொழுது செவ்வாய் கிரகத்தினுடைய பலம் அதிகரிக்கும். செவ்வாய் கிரகத்தினுடைய பலம் அதிகரித்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே தொட்டதெல்லாம் பொன்னாகும், தொட்டதெல்லாம் துலங்கும். வாழ்க்கையிலே கஷ்டம் என்பதே உங்களுக்கு வரவே வராது. எல்லா நேரத்திலும் சந்தோஷம் மட்டுமே கிடைத்திடும். ஸோ மேஷராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு ஆனி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனி மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ தவறாமல் செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா கூடுதல் பலனாக உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் எக்கச்சக்கமாக கிடைக்கும். ரெண்டாவது சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா ஆளுமை நிறைந்த ராசினர்களாகவும் தலைமை பண்பு நிறைந்த ராசியினர்களாகவும் இந்த சிம்மம் ராசிக்காரங்களை சொல்லலாம். சூரியனினுடைய ஒரு ஆளுகைக்கு உட்பட்ட ராசி. அதாவது நெருப்பு பிளம்பிலிருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். ஸோ சூரியன் ஒரு விதத்திலே அவரினுடைய பிதா அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் அவசியம் செய்யுங்க, சிறப்பான பலன். ஆனி மாதத்திலே சிம்மம் ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ நீங்களும் செய்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். அடுத்து கன்னி ராசிக்கார நண்பர்கள். கன்னி ராசிக்காரங்க புதனினுடைய ராசிநாதனாக கொண்டவங்க புதனை. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிலே நன்மைகள் உங்களை வந்து அடையக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதமாகப்பட்டது நிச்சயமா இருக்கும் கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு. யாரெல்லாம் கன்னி ராசியில பிறந்து இவ்வளவு நாள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த அவஸ்தையெல்லாம் தீர்ந்து இனிமேல் அப்படான்னு உக்காந்து சுதந்திர காற்றை, சந்தோஷ காற்றை சுவீகரிக்கக்கூடிய காலமாக இனிவரும் காலம் நிச்சயமா அமையும். துளாராசிக்கா அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை சேர்த்து செய்யுங்க, கூடுதல் பலனை பெற்றுடுங்க. அடுத்து துலா ராசிக்காரங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டீங்க துலா ராசிக்காரங்க. சுக்கிரன் மகாலட்சுமியினுடைய அம்சம், மகாலட்சுமி தேவி தீபங்களின் அரசி. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுனால ஜூன் 15க்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் துலா ராசிக்கு ராஜயோகம், அது வேற விஷயம். அந்த ராஜயோகம் உங்களுக்கு கூடுதலான நன்மைகளை கொடுக்கும். ஸோ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா துலா ராசிக்கார நண்பர்களுக்கு சந்தோஷம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். இந்த பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா ஆனி மாதம் முழுவதும் அவர்களுக்கு பேரதிர்ஷ்டம். அடுத்து மகர ராசிக்கார நண்பர்கள். மகர ராசிக்கார நண்பர்கள் சனியினுடைய ராசியினை சனியை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். சனி பகவான் மந்தன் என்றும் தர்மகாரகன் என்றும் புகழப்படக்கூடியவர். அதீத பல நற்குணங்களுக்கு சொந்தக்காரர். அவரினுடைய அருளால் மகர ராசிக்காரங்களுக்கு ஆனி மாதம் முழுவதும் பேரதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. ஆனி மாதத்திலே கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும்? இந்த ஆறு தீப வழிபாட்டை செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்குங்கிறதுல ஐயம் துளி கூட கிடையாது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலன்கள் நிச்சயமாலும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவுகள் அனைத்தும் பலனுள்ள பதிவாக இருக்கும். நிச்சயமாக இதில் சொல்லப்பட்ட தகவல்களை செய்யுங்க, பயனடையுங்க, பலன்கள் பல மடங்கு பெருகிடும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.